அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பொன் சுதன். நான் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு செயற்பாட்டாளராக இந்த வடபகுதியில, குறிப்பாக பச்சிலப்பள்ளி பிரதேசத்தில் இருந்திருக்கிறேன். இந்த பிரதேச சபை எலெக்ஷன் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலாக நாங்கள் இந்த கட்சிக்காக கடுமையாக வேலை செய்கிறார்கள் ஒரு ஆள் தான் நான். சரி, இப்ப இந்த வகையில நான் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான காரணம் என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா, இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியின் எண்ணம், கொள்கை, அந்த கருத்துவாக்கம் இதெல்லாம் வந்து ஒரு ஜனாதிபதி இந்த உயரிய சிந்தனைக்குள்ளால வந்தது. ஆனால் இங்க இன்றைக்கு இங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா, எனக்கு குறிப்பா நான் வடபகுதியில் இருக்கக்கூடிய யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்துல பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியும். இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி சிந்தனைக்கு நேர் எதிராக விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை. சரி, அது கொண்டு அதுதான் இல்லை என்று பார்த்தா கூட சரி, ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்கு தான் உள்ளுக்கே இருக்குது. இதை வந்து நாங்கள் தட்டி கேட்கறதுக்கு, இதை கதைக்கிறதுக்கு முயற்சி செய்தால் ஒரு ஒரு ஆட்கள் ஒரு ஒரு லீடர்ஷிப்போட நின்று எங்களை ஃபேஸ் பண்றதுக்கு, எங்களோட கதையில கேட்கறதுக்கு இங்க ஒருத்தரும் இல்லை. என்ன சிக்கல்னு சொன்னா, நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதியின் எண்ணத்தை பார்த்து அவருடைய பேச்சுக்களை கண்டு அவற்றை பேச்சுக்களை வந்து உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து என்பிபியோட, அதாவது தேசிய மக்கள் சக்தியோட வந்து வேலை செய்கிறோம். ஆனால் நிலைமை என்னன்னு சொன்னால் இங்கேயும் அந்த மற்ற கட்சிகள் மாதிரி தான். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ், பச்சை கலர் அடிக்க பஸ் இப்ப சிவப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டு இருக்குது. ஆனா உள்ளுக்கு விஷயம் ஒன்றா தான் இருக்கு. இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தியின் பலரோட, அதாவது மாவட்ட அமைப்பாளர்களோட, கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர்களோட, அமைச்சர் சந்திரசேகரோட, இப்படி நிறைய பேரோட நான் கதைச்சிருக்கேன், நோட் பண்ணிருக்கேன். இந்த வகையில் நேற்று எனக்கு அமைச்சர் சந்திரசேகர் ஒரு நேற்றைக்கு 2 மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தார். எங்களோட தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு வாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அங்க வச்சு நாங்கள் அதை பற்றி கதைச்சு பேசி என்ன பிரச்சனைன்றதை முடிவு கொள்ளலாம். ஆனால் அங்க போனா நான் 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனான், 6:30 வரைக்கும் அங்கதான் இருந்தேன். நான் இதுக்குள்ள பல தடவை நான் அவருக்கு போன் பண்ணி தெரியப்படுத்தி இருக்கிறேன். அவற்றை உதவியாளர்கள் அதை பற்றி என்னோட தொடர்பு கொண்டு சாதிச்சிருக்கிறோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வரவும் இல்லை, தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை. கடைசியாக எனக்கு ஒரு 5 மணி எனக்கு ஒரு அதாவது இப்பதாங்க இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டார். சரி, அப்ப தொடர்ந்து அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறார், அந்த ஷெடியூல வந்து அவர் ஃபாலோ பண்ணல. சரி, அடுத்த மீட்டிங்க்கு வந்து அவசரமா போட்டாருன்னு சொல்லி அதுக்கும் பிறகு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் போன மீட்டிங் எங்கேன்னு சொன்னா ராஜா தியேட்டர்ல படம் பார்க்க அவர் போகணும். அப்ப உங்களுக்காக எங்களோட கட்சிக்காக உண்மையாக உழைக்கிற ஒரு ஆட்களை கூப்பிட்டு கட்சி அலுவலகத்துல இறுதி போட்டு நீங்கள் படம் பார்க்க போயிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போறீங்க? உங்களுக்கு ஒரு உங்களோட கட்சியில உங்களோட கட்சிக்காக வேலை செய்யற எங்களையே வழிநடத்துறதுக்கு, எங்களையே ஒரு அன்பாக அரவணைக்கிறதுக்கு தெரியாத நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைச்சு நீங்க வழிநடத்த போறீங்க? இதான் எனக்குள்ள இருக்கிற கேள்வி. அதை விட ஜனாதிபதி எப்படி நினைக்கிறாருன்னு சொன்னால் அன்பாக அரவணைச்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாம சமத்துவமாக வழிநடத்துவோம் என்று நினைக்கிறார். ஆனால் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் வந்து மிக வெறுப்பான உணர்வாக எனக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. 2 மணிக்கு போன எனக்கு பின்னேரம் 6:30க்கு நான் திரும்புற வரைக்கும் பச்சை தண்ணி கூட அங்க தெரியல. அங்க கிட்டத்தட்ட 4-5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு தமிழர்களுடைய, சிங்களவர்களுடைய, எல்லோருடைய ஒரு அடிப்படை எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் வரவேற்புன்றது ஒரு மிக முக்கியம். அது தமிழர்களுக்கும் இருக்குது, சிங்களவர்களுக்கும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு இனத்தின் அல்லது முஸ்லிம்களுக்கும் அந்த வரவேற்பு உணர்வு இருக்குது. ஆனால் இந்த இலங்கையில உள்ள அத்தனை இனங்களுக்கும் உள்ள அந்த உணர்வை கூட புறந்தள்ளி எங்களை வரவேற்று எங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காத ஒரு சூழல் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று நடந்தேறியது. இது இந்த கட்சிக்காக வேலை செய்கிற எங்களுக்கே எப்படி என்று சொன்னால், இந்த கட்சியை நம்பி எதிர்காலத்தில் வாக்களிக்க போற மக்களின் நிலைமை எப்படி இருக்கும்ன்றது அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த கட்சியை இன்றைக்கு வடபகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் படித்தோம். உண்மையில நான் கவலைப்படுறது என்னன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு உயரிய எண்ணம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்றதை நான் இந்த கனவு நான் நம்புறேன். அந்த ஜனாதிபதியின் எண்ணங்களுக்கு எதிராக அவருக்கு துரோகம் செய்கிற மாதிரி இவர்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அங்க இருந்து நினைச்சு கொண்டிருக்கிறார், இங்கே இவர்கள் எங்களை கட்சியை தேசிய மக்கள் சக்தியை வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. தேசிய மக்கள் சக்தியை சிதைக்கிறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் ஆட்கள் தேவையில்லை, உள்ளுக்குள்ள இருந்தே சிதைக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போகுமாக இருந்தால் மிக விரைவில் ஜனாதிபதியின் எண்ணங்கள் அத்தனை, தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த தத்துவத்தின் வெளிப்பாடுகள் அத்தனையும் முதன் முதலாக வடபகுதியில இருந்து அப்படியே சிறிய தொடங்கும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை தடுத்து நிறுத்தணும் என்றால் உடனடியாக ஜனாதிபதி இதில் தடுத்து இந்த எப்படியான இந்த ஈனச்செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஆக்களை, ஊழல் கரமடிந்த கரங்களோட தேசிய மக்கள் சக்தி கூடாரத்துக்குள்ள பதுங்கி இருக்கிற ஆக்களை உடனடியாக இனங்கண்டு களையெடுத்து ஒரு நடவடிக்கை அவர்கள் செய்ய தவறுவாராக இருந்தால் பலமையான அரசுகள் போல இதுவும் ஒரு பொய்த்து போன அரசாக மாறிவிடும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.